ஏன் மாறுனீங்க? அன்னைக்கு ஒருத்தர் செல்லில் பேசினார்ல, அது மாதிரி.
ஐயா, நான் என்ன சார் சொல்றது?
இப்போ ஜியோ ஏர்டெல்ல ஒன்றும் BSNL sim வச்சிருப்பாங்க. ஏர்டெல் சிம்ம உடச்சு போட்டு BSNL மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. அந்த பழைய காலம் மாதிரி போயிடும். மிஸ் கால் கொடுப்பான் பாருங்க, அந்த மிஸ் கால் கலாச்சாரத்துக்கு போயிடும்.
கவர்மெண்ட்டுன்னும் போது ஜியோ பண்ணுற அளவுக்கு அவங்களால பண்ண முடியும். ஏன் பண்ணலன்றது தெரியல.
இப்போ வந்து எல்லாருமே வந்து பிஎஸ்என்எலுக்கு மாறிக்கிட்டு இருக்கோம். இப்போ நானே வந்து ஜியோலாம் இருந்தேன். இப்போ வந்து பிஎஸ்என்எலுக்கு மாறிட்டேன். நெட்ஒர்க்கும் நல்லா இருக்கு. இப்போ மக்களுக்கு முதல்ல இலவசமாக கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்து கொள்ளையடிக்கிறாங்க. உங்கள் இஷ்டத்துக்கு விலை ஏற்றுனீங்கன்னா நாங்கள் எங்களால் அது எங்களுக்கு கட்டுப்படி ஆகக்கூடிய இதை தான் நாங்கள் பார்க்க முடியும். அவங்க வீட்டு ஃபங்க்ஷன் நடத்துக்காண்டி மக்கள்கிட்ட வந்து வசூல் பண்ணுற மாதிரி அவங்களுடைய செலவை வந்து மக்கள் தலையில் சுமத்துறாங்க. அதனால இப்போ எல்லாம் பிஎஸ்என்எல் மாறிக்கிட்டு இருக்காங்க. நெட்ஒர்க்கும் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது பிஎஸ்என்எல்ல.
இந்த மாதம் ரீசார்ஜை இன்னும் பண்ணாமல் இருக்கிறோம்.
ரேட்டு இவ்வளோ ஏற்றினே இருந்தா என்ன பண்ணுறது நாங்கள்?
அடுத்து என்ன பண்ணால் செல்ஃபோனை தூக்கி போட்டுட்டு சும்மா இருக்க வேண்டியது. செல்ஃபோன் யூஸ் பண்ணால் தானே, செல்ஃபோனே வேணான்றேன் நான். உன் பாணி ஏற்றிட்டே போனால் நாங்கள் என்ன பண்ண, மிடில் கிளாஸ் மாதம் 300 ரூவா 350 ரூபாய்க்கு நான் ரீசார்ஜ் பண்ணிட்டு இருக்கேன்.
அதிகமாக ஏற்றினே இருந்தா
ஜியோவோட இது விலை ஏறிட்டே இருக்குது, இதை விட அது விலை கம்மியாக இருக்குது.
வேலை.
BSNL விலை குறைவாக கொடுக்குறாங்க, அதே மாதிரி நீங்கள் கொடுங்க, உங்களுக்கு மாற்றம் போகிறோம்.
இதுக்கு முன்னாடி 210 ரூபாய்க்கு என்னமோ ரீசார்ஜ் பண்ணிட்டு இருந்தேன். அதே இப்போ 400 ரூபா பக்க பக்கத்தில் வந்துருச்சு. 800 ரூபா போயிடுச்சு. அம்பானி துபாயில் கல்யாணம் பண்ணி அவன் பிள்ளைக்கு 650 கோடிக்கு பில்டிங் கட்டி அங்கே அவங்க ஃபேமிலி செட்டில் ஆயிடுச்சு. எல்லார்ட்டையும் காசு பிடிங்கி அவங்க ஆடம்பரமாக இருக்கிறதுக்கு இது பண்ண முடியாது இல்லையா? 99 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணால் 365 நாளைக்கு அவனுக்கு இன்கமிங் அவுட் கோயிங் ஃப்ரீயாக இருக்குது. 99 ரூபாய்க்கு ஒரு வருஷத்துக்கு வருது.
எதில் இருக்க? எந்த கம்பெனி?
BSNL இருக்குது, ஆஃபர் இருக்குது. என்னால் கட்ட முடியாது, பேமெண்ட் பண்ண முடியல. அதனால் மாறிட்டேன். ஒரு மாதம் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு குடும்பமே ரன் ஆகிடும், 1 வீக் ரன் ஆகும். ஏற்கனவே BSNL எந்த காட்டுக்குள்ளே போனாலும் டவர் கிடைக்கும். அதில் ஒரு 5G add பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? எல்லாமே கவர்மெண்ட் சரியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி ப்ரைவேட் கம்பெனிங்கெல்லாம் என்றைக்கும் டெவலப் ஆகாமல் இருக்கும்.
நான் ஒரே ஒரு சிம் கார்டு தான், ஏர்டெல் தான். அதே இப்போ BSNL மாற போகிறேன். அதில் வந்து 650 ரூபா பண்ணேன், இப்போ 850 ரூபா, 200 ரூபா கூடி இருக்கு. BSNL net சரியில்லைன்னு தான் மக்கள் எல்லாமே ஏர்டெல் ஜியோன்னு ஓடினாங்க. இப்போ BSNL இதுலையாவது சுதாரிச்சு மக்களுக்கு சிறந்த சேவை கொடுத்தாலும் மொத்த பேர் BSNL வந்துடுவான். கவர்மெண்ட் ஊழியர்கள் 9 மணிக்கு வந்து அவங்களுடைய வேலையை சிறப்பாக செஞ்சு நெட்ஒர்க்கை சிறப்பாக செஞ்சாங்கன்னா BSNL தான் நம்பர் 1 இருக்க போகுது. ஃபோன் போட்டாங்கன்னா உடனே ரெஸ்பான்சிபிலிட்டி BSNL கொடுக்குறேன்ட்டாலும் மொத்த பேர் BSNL போயிடுவான். ஏர்டெல் எல்லாமே க்ளோஸ் ஆகிடும்.
விலையை ஏற்ற போறேன்னு சொல்றாங்களே, அப்போ அப்படின்னாக்கா என்ன பண்ண போறீங்க?
இப்போ ஜியோ ஏர்டெல்ல ஒன்றும் BSNL sim வச்சிருப்பாங்க. ஏர்டெல் சிம்ம உடச்சு போட்டு BSNL மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. அந்த பழைய காலம் மாதிரி போயிடும். மிஸ் கால் கொடுப்பான் பாருங்க, அந்த மிஸ் கால் கலாச்சாரத்துக்கு போயிடும். அவன் கல்யாணத்தை எந்த டிவிலையுமே போடாதீங்க. அவன் தன்னால டம்மியாக போறான். ரஜினி வராரு, அவர் வராரு, தங்க சட்டை போறாரு, தங்க செருப்பு போறாரு. அவன் எங்க கடன் வாங்கினான்னு உரிமை போட்டு பேசணும். எங்க இவ்வளவு செலவு பண்ணீங்க, என்ன கடன் காட்டுங்கன்னு கொடுக்கணும், கேட்கணும்.
சார், மக்களை ஏமாத்துறதுக்கோசம் தான் அந்த ஃப்ரீ ஃப்ரீன்னு கொடுக்குறான். ஒரு மாதத்துக்கு 2000 ரூபாய்க்கு நான் ரீச் 3 சிம் வச்சிருக்கேன் வீட்டில். 3 சிம்முக்கு ரீசார்ஜ் பண்ணால் மாதம் 2000 ரூபாய்க்கு நான் பண்ணி ஆகணும். அப்போ என்னுடைய வருமானத்துக்கு அது அதிகம் தானே சார். அப்போ அந்த BSNL 80 ரூபா 100 ரூபாய்க்கு கொடுத்தா கண்டிப்பாக அதுக்கு மாறதான் செய்வாங்க எல்லாரும். ஏன் மாறிட்டேன்னு கேட்கறதுக்கு ஓகே, எனக்கு தேவை அவன் டவர் கொடுக்கான், நீ 300 ரூபா 400 ரூபா ஏற்றிட்டு போறான், அவன் 80 ரூபா 100 ரூபாய்க்கு கொடுக்குறான். ஆனாலும் நான் BSNL போகிறேன். ஏன்னா என்னுடைய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி தான் நான் பண்ண முடியும். இல்லை இப்போ BSNL வந்து இப்போ டவர் கொடுக்க மாதிரி இருந்தால் எல்லா மக்களுமே BSNL மாறிடுவாங்களா? அம்பானி வந்து இன்னைக்கு பல பிசினஸ்ல இருக்காரு, விலை ஏற்றிட்டு இருக்கான அரசாங்கம் அதுக்கு ஒத்துழைக்கல. அரசாங்கம் ஒத்துழைக்கும் சார், அரசாங்கம் அவங்கள மாதிரி ஆளுக்கு தானே ஒத்துழைக்கு. அப்புறம் கவர்மெண்ட் கம்பெனியில் எதுவுமே இல்லாமல் தானே பிரைவேட்டு கொடுத்துட்டு இருக்காங்க எல்லாத்துக்குமே.
ஐயா, நான் என்ன சார் சொல்கிறது, 6 ரூபாய் 800 ரூபாய் கட்டுன்றாங்க 3 மாதத்துக்கு. ரொம்ப விலை. ரெண்டு சிம் வச்சிருக்கேன், ஏர்டெல் ஒன்று, ஜியோ ஒன்று. எல்லாம் பேசுறதுக்கு மாறிடுறேன். ஏர்செல் இருந்தது, அதை மூட்டாங்க, டொக்கமாக மூட்டாங்க. இப்போ இருக்கிறது இப்போ அது ஏர்டெல்லு, ஜியோ, BSNL மூணு தான்.
போகிறாங்க தலைவர்.
அதனால ஜியோ இது மாறிடுவாங்க, BSNL மாறிடுவாங்க.
6 சிம் கார்டு யூஸ் பண்ணுறாங்க.
6 சிம் கார்டுக்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணால் எவ்வளோ ஒரு 3000 ரூபாய் ஆகிடுமா சார்?
இப்போ ஒரு சிம், ஆமாம் கண்டிப்பாக BSNL அது மாதிரி லேண்ட்லைனு பழைய பேர் அது மாதிரி தான் யூஸ் பண்ணி ஆகணும், இதுக்கு தான் மாறி ஆகணும்.
பழைய நிலைமைக்கே போயிடலாம்.
இப்போ பழைய நிலைமை பெஸ்ட்டாக தோணுது. அது BSNL வந்து ரேட்டு கம்மியாக இருக்குது. சர்வீஸ் இன்னும் நல்லா பண்ணாங்கன்னா ப்ரைவேட் யாருக்குமே மக்கள் அலோட் பண்ண மாட்டாங்க. அது கவர்மெண்ட் தாங்க சார், BSNL அவங்க தான் பார்த்து அதை சரி பண்ணணும். இப்போ ஒரு ப்ரைவேட்காரங்க பண்ணுறாங்கன்னா இவங்களால முடியாதா? இவங்க கையில் இந்த கவர்மெண்ட்டுக்கிட்ட தானே லைசன்ஸ் வாங்கி இவங்க பண்ணுறாங்க. கண்டிப்பாக BSNL தான் மக்கள் மாற பார்ப்பாங்க.
மக்களை ஆரம்பத்தில் ஃப்ரீயாக கொடுத்து அடிமையாக்குற மாதிரி அவங்களுக்கு பயன்பாட்டுக்கு யூஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க விலையை ஏற்றுறாங்க.